வணக்கம் சிஷ்யர்களே. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்ன பதிவுனா, இப்போ உங்களுடைய எதிரி யாருன்னா இருந்தாங்கன்னா வச்சுங்களேன், நீங்கள் வந்து முட்டை இருந்தாலே போதும். நாட்டுக்கோழி முட்டை எடுத்துக்கோங்க, அதன் கூட பாதரசம் எடுத்துக்கோங்க. அவங்களுடைய பொருள் கண்டிப்பாக வேணும். எதிரிகளுடைய கண்டிப்பாக எதனா ஒரு முடியோ இல்லை நகமோ மண்ணோ கண்டிப்பாக தேவைப்படும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, முட்டையை வந்து ஓட்டை போட்டு அதில் அனைத்து எதிரியுடைய அனைத்து பொருளும் உள்ளே போட்டுடுங்க. போட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பண்ணுங்க அல்லது சனிக்கிழமை அன்னைக்கு பண்ணுங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க. குளிகை நேரத்தில் மட்டும் பண்ணக்கூடாது. இதை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, குழி தோண்டி ஒரு அரை அடி குழி தோண்டி அதில் மஞ்சள் குங்குமம் கொட்டி அந்த குழியில் அந்த முட்டையை வச்சுருங்க. எந்த முட்டையை வைக்கிறீங்கன்னா, எதிரியுடைய பொருளை வைத்த ஓட்டை போட்டு வைத்து அந்த முட்டையை வச்சுருங்க. வச்சுட்டு ஓம் கிரீம் ஜெகத் மாதா மயான காட்டேரி டம் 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 என் முன்னே வா, மாய ரத்த காட்டேரி ஆதி காட்டேரி ரத்த கண் கொண்ட ருத்தரி இருண்ட மேனியும் கோரப்பல்லும் மிரட்டும் சீரிய இரண்டு பார்வையும் என்னை நோக்க என் முன்னே வா தாயே ரத்த காட்டேரி வா வா. இந்த மந்திரத்தை சொல்லி எதிரி உங்களை யாருன்னா தொந்தரவு பண்ணுறான்னா நீங்கள் ஒரு 1008 முறை இந்த குழிக்குள்ளே அந்த முட்டை இறக்கட்டும், சரிங்களா? பிறகு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, மந்திரம் முடிஞ்ச உடனே முட்டையை எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய எதிரி வரக்கூடிய அந்த வழியில் கண்டிப்பாக நீங்கள் உடைக்கணும். அப்படி உடைத்தால் அந்த தாண்டும் பொழுது கண்டிப்பாக அவருடைய கால் வீங்கும், சில சில பிரச்சனை உண்டாகும். இது வந்து நீங்கள் செய்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி ஆகும், சரிங்களா? நன்றி.